और ये बदलाव का फल मेरे देश के सामान्य परिवार को मिला, विशेष करके मेरे मध्यम वर्ग को मिलेगा। बहुत तेजी से नीतियां बनाई गई, बहुत तेजी से उसका इंप्लीमेंटेशन का काम हो रहा है।
வீட்டில் கூட விட்டுறேன் நான், பேசாம மட்டும் வாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
பாஜகவினர் ஒரு நிகழ்ச்சியில் தேசிய கீதம் பாடத் தெரியாமல் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொண்டு நிற்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? அப்ப நீ மனப்பாடம் பண்ணல. வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இவர்கள்தான் நமக்கு தேசபக்தியை பற்றி பாடம் எடுக்கிறார்கள்.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு. ஜெய்ஹிந்தா சொல்லு.
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா? சொல்லு. ஜெய்ஹிந்த்.
என்ன என்ன ஐட்டங்களோ திறந்து பார்த்தால் தெரிந்து விடும்.
ஆனா அசிங்கண்டா சுருளு.
தேங்க்யூப்பா, நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
சிசியர்களே, வெளியூர்ல இருந்து புதுசா 2-3 பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பாதத்தை பத்தி தெரியாது, எடுத்து சொல்லுங்க.
கேரள மாநிலம் வயநாட்டில் அங்கு மீட்பு பணியின் போது ராணுவம் நிர்மாணித்த பெய்லி பாலத்தில் நடந்து சென்று பாதிப்புகளை பிரதமர் மோடி பார்வையிட்டார்.
A few moments later.
இந்த நிலையில் சூரல்மலையில் போடப்பட்ட தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
இப்படி இவருடைய பாதம் பட்ட இடமெல்லாம் அழிஞ்சு போறதாலதான் லெக்கு தாதான்னு அழைக்கிறாங்க.
ஓ மாமா டவுசர் கண்டுச்சு.
இரு, நான் கூப்பிட்டு பாக்குறேன், வரானான்னு பாப்போம். எங்க வாடா வாடா பண்ணி மூஞ்சி வாயா.
அண்ணே அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாட்டா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
கேப்பையில நெய் வடியுதுன்னா கேப்பா இருக்கு, மதி எங்க போச்சுன்னா. நண்டு கொடுத்தா வலையில தங்காது. புத்துக்குள்ள இருக்கிற பாம்பை புகை போட்டா வெளில வந்தா அப்பதானே அடிச்சு கொள்ள முடியும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இப்போ நாம நாகரிகமானவர்கள், அரசியல் கட்சியில இருக்கோம், பொறுப்புல இருக்கோம்.
எந்த சங்கத்துக்கு சார் நீங்க செயலாளர் இப்போ?
நம்மளை பார்த்த மதச்சாயம் பூசுறாங்க. எஸ், we are Hindutva. ஹிந்துத்வானா nationalism.
என்ன அது கூமுட்டியா இருக்கு?
இந்த நாட்டினுடைய அடையாளம் இந்துத்வா.
வெங்காயம்.
யாரு ராஜா சொன்னானா? சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
Hindutva is a way of life.
மயிறு.
ஏனென்றால் நமக்கு நம்முடைய மூதாதையர்கள் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க?
என்ன சொன்னாலும் நீயே சொல்லுவேன்.
எப்படி ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலுக்கு போகுமோ அதுபோல நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனுக்கு போய் சேரும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஆகாசாதி பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
சர்வதேவ நமஸ்காரகா கேசவம் பிரதிகச்சதி.
ஏய், நானும் பேசி போடுடா.
வழிபாட்டில் வேறுபாடு பார்ப்பவர் நாம் அல்ல.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
எல்லா கலாச்சாரம் பண்பாட்டில் பெண்கள் அடிமைகள். ஆனால் ஹிந்து கலாச்சாரம் பண்பாட்டில் பெண்கள் தேவிகள்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
ஆனா நான் உண்மையை பேசினா எல்லா பயலுக்கும் கோபம் வருது. அப்ரஹாமிஸ்ட் பூரா உடனே இப்ப இதுல வந்து நீ பிகாரிங்கிறான். எங்க தாத்தாவுக்கு பேரு சிவ சிதம்பரம். ஏண்டா இந்த பேரு சிதம்பரங்கிற பேரு தமிழ்நாட்டை விட்டு இந்தியாவில வேற எங்கேயாவது உண்டா?
பூங்காவனத்துடைய பையன்.
உன்னையே யாரும் தெரியாது, இல்ல உங்க அப்பா கதை.
ஹிந்து விரோதிகளே, சமூக விரோத தீய சக்தி இந்த முழு அரசாங்கம்ங்கிறேனா.
எதுக்குடா இந்த பெனாத்து பெனாத்துறீங்க சொங்கி பயலுங்களா?
ஆகவே தமிழ்நாட்டில் இந்த மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டும்.
No problem.
யார்கிட்ட இருந்து யார் வாங்கின சுதந்திரம் அதுதான் முதல் கேள்வி. அதாவது வெள்ளைக்காரன் வந்து நம்ம அடிமையாகணும், அங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, வெள்ளைக்காரன் வரதுக்கு முன்னாடி எல்லாமே சுதந்திரமா இருந்தோமா இல்லையா? அது யோசிச்சு பார்த்தீங்களா? அப்ப வெள்ளைக்காரன் வரதுக்கு முன்னாடி இங்க என்ன இருந்துச்சு? இங்க குறுநில மன்னர்கள், நிலக்கிழார்கள், ஜமீன்தார்கள் இவங்க ஆண்டுட்டு இருந்தாங்க. ஆண்டுட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு கீழே ஒரு மெஜாரிட்டி ஆஃப் பாப்புலேஷன் மக்கள் கீழ்ஜாதிங்கிற பேர்ல, பண்ணையாட்கள்ங்கிற பேர்ல, கூலியாட்கள் பேர்ல அடிமையாக தான் இருந்தாங்க. யாரு சுதந்திரமா இருந்தாங்க? தெருக்குள்ள கூட போக முடியுங்க. வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஸ்கூல்ல சொன்னா யாரு படிக்கவே கூடாதுன்னு சொன்னா அவங்கள படிக்கிறது வாய்ப்பு கிடைச்சு. புரியுதுங்களா? இவ்வளவு விஷயங்கள் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு தான் நடந்துச்சு. அதாவது வெள்ளைக்காரனுடைய ஆட்சி சரியான ஆட்சி நான் சொல்ல வரல. வெள்ளைக்காரன் இங்க நிறைய லூட் பண்ணிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க எல்லா விதத்தையும் வந்து அதாவது வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு நம்ம என்னமோ வந்து பயங்கர சுதந்திரமா இருக்க மாதிரி பேசுறீங்க. அப்ப யார் சுதந்திரமா இருந்தாங்க? மேட்டுக்குடி மக்கள் அவங்களுடைய சுதந்திரம் பறி போச்சு. அப்ப இந்த சுதந்திரம் யாருக்கிட்ட இருந்து யாருக்காக வாங்க சுதந்திரம் அப்படின்னு கேள்வி இருக்கு. அதனால பெரியார் சொன்னாரு, பூட்டு அப்படியே தான் இருக்கு, சாவிதான் கை மாறுதுன்னு சொன்னாரு. நீங்க அதை அப்படிதான் பார்க்கணும். அது உடனே அவர் வந்து வெள்ளைக்காரனை சப்போர்ட் பண்ற அப்படி இல்ல. உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது, அந்த சுதந்திர போருங்கிறது அம்பேத்கரும் பெரியாரும் எடுத்த சுதந்திர போர் தான். என்னன்னா அடி கீழே இருக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த ஒடுக்கப்பட்ட இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விஷயமா இருக்கும். அது இன்னும் முழுமையா வந்து சரி. அப்ப இன்னும் நெருப்பில இறங்கி தீயலி அது உடம்பு முழுக்க வந்து மலமா இருந்துட்டு அள்ளிட்டு இருக்காங்கல்ல, அது யார் அள்ளுறாங்க? அவங்களுக்கும் சுதந்திரம் வேணும்ல.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்க. இப்படி எனக்கு பச்சை.
பாஜகவினுடைய சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் இல்ல. நம்ம இப்போ மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கேண்டிடேட் செலக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பின்னாடி குற்ற சம்பவங்கள் இருக்குதா, அல்லது வேற ஏதாவது பாலியல் பிரச்சனைகள்லாம் இருக்குதா, தொந்தரவு கொடுத்துருக்குறாங்களா, அந்த மாதிரிலாம் பார்த்து எடுப்பாங்க. ஆனா பாஜகவில் பொறுத்த வரைக்கும் இவங்க இதெல்லாம் இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. 420 இருக்கணும், 13 கொலை வழக்குகள் இருக்கணும், இப்போ அதாவது வெடிகுண்டு, பெட்ரோல் வெடிகுண்டு வீசியிருக்கணும், குற்ற சம்பவங்கள், அதே போல பாலியல் துன்புறுத்தல்கள் கொடுத்துருக்கணும். இந்த ரேவன் என்னாச்சு, கர்நாடகாவில் 10 ஹார்ட் டிஸ்க் நிறைய பாலியல் வன்புணர்வு பெண்களை பண்ணி அதை வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான். இருக்கிற கேண்டிடேட்ல இவன் தான் நம்பர் 1 பெஸ்ட் கேண்டிடேட்னு மோடியே வந்து அவருக்கு வந்து பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு போனாரு. அப்ப இவ்வளவு என்னங்க, ரேப் பண்ணியிருக்கிறான், கொலை பண்ணியிருக்கிறான், கஞ்சா வித்திருக்கிறான், அதே போல போதை மருந்து சப்ளை பண்ணியிருக்கிறான், கள்ள நோட்டு அடிச்சிருக்கிறான், பெட்ரோல் வெடிகுண்டு வீசியிருக்கான், கொலை வழக்கு இருக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா அப்ப அவன் தான் பாஜகவுடைய கேண்டிடேட்டு. அப்படிதான் பாஜக வந்து செலக்ட் பண்ணுமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் பாஜக செலக்ட், இதெல்லாம் வந்து பாஜகவில் ஒரு பிளஸ் பாயிண்ட்.